ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கத்துடன் ஒரு கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரை வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணை விடுவித்திருக்கிறார். அந்த ஆணையின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகை மாண்புமிகு தமிழ்நாடு முலை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி வருகின்ற இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தைப்பொங்கலை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ரூபாய் ஆயிரம் வழங்கிட முடிவு செய்யப்பட்டது. இதனால் ரெண்டு புள்ளி பத்தொன்பது கோடி குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதன் மூலம் அரசுக்கு சுமார் ரெண்டு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி செலவினம் ஏற்படும். மாண்புமிகு தமிழ்நாடு அமைச்சர் அவர்கள் பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்வினை ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சென்னையிலும் அன்றைய தினமே மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் பெருமக்கள் தொடங்கி வைப்பார்கள் என குறிப்பிடப்பட்டது.